முதல்வன் திரைப்பட பாணியில் அதிரடி ஆக்ஷன் காட்டிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர். கேட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் அது வந்து சார், அது வந்து சார் என வடிவேலுவை நினைவுபடுத்திய மாணவர்கள். ஒரு எழவும் தெரியல, கூப்பிடுங்க அந்த தலைமை ஆசிரியரை என அதட்டிய ஆட்சியர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி முகாமிட்டு பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொள்கிறார். அதன் ஒரு பகுதியாக வானாதிராஜபுரம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து ஆய்வு செய்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களிடம் பல்வேறு கேள்விகளை ஆட்சியர் கேட்ட நிலையில் மாணவர்கள் பதிலளிக்க முடியாமல் தடுமாறினார்கள்.
ஒரு மார்க், 2 மார்க், 3 மார்க் கஷ்டப்பட்டு கொடுத்தேன், அது உனக்கு புரியலையா? படிக்க முடியலையா? அதுல என்ன கஷ்டம் இருக்கு? 9வது பாஸ் பண்ணி தானே 10வதுக்கு வந்திருக்க, அதுல என்ன கஷ்டம் இருக்கு?
உடனடியாக தமிழ் ஆசிரியர் முதல் சமூக அறிவியல் ஆசிரியர் வரை அனைவரையும் ஆட்சியர் நேரில் அழைத்தார்.
தமிழ்ல என்ன கஷ்டம் இருக்கு? தமிழ் டீச்சர் எங்க இருக்காரு? சரி, எல்லா டீச்சரையும் வர சொல்லுங்க. என்ன கஷ்டம் இருக்கு உனக்கு? ஏன் படிக்கிறது இல்லையா? நல்லா இருக்கு, ஏன் படிக்கிறது இல்லை சொல்லு. என்ன வீட்டுல பிரச்சனையா? அம்மா அப்பா ஏதாவது சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்களா? டீச்சர் திட்டுறாங்களா? தமிழ் டீச்சர் சரியில்லையா? கரெக்டாக தான் இருக்காங்களா? நீ ஏன் படிக்கிறது இல்லை? வீட்டுல போய் டிவி பாக்குறியா இல்லை வந்து என்ன பண்ற? சரி வா, இங்க வா, நீங்க வா, இங்க வா, எல்லாரும் வந்து நில்லுங்க, வரிசை நில்லு. எல்லாரும் இங்க வா, இங்க வா, இங்க வா, எல்லாரும் வந்து நில்லு. தமிழ் டீச்சர் யாரு?
தமிழ் டீச்சர் வாங்க.
அம்மா இவங்க வாங்கம்மா.
அப்படி போங்க,
1 மார்க்கு, 2 மார்க், 3 மார்க் எல்லாம் கொடுத்துட்டாங்க. நீங்க இங்க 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 வாங்க. 1 மார்க்கு, 2 மார்க், 3 மார்க்கு கொடுத்துட்டோம் தமிழ்ல. டெய்லி வந்து ஒரு 25 நிமிஷம் வந்து உங்களை வந்து அது கிளாஸ் நடத்திட்டு 20 நிமிஷம் ஓரல் கேட்க சொல்லியிருக்கோம் பசங்களுக்கு. இத்தனை பேர் படிக்கலைங்கிறானுங்களே, நான் வந்து தெரியலைங்கிறானுங்களே. 1 மார்க் 2 மார்க் நீங்க ட்ரைனிங் கோச்சிங் கொடுக்கலையா? நீங்க கேளுங்க, உங்க பசங்களை கேளுங்க, அவங்கள பார்த்து பேசுங்க. ஏன் நீங்க அப்ப கேட்கல? டெய்லி நடத்துறது மாத்திரம் இல்லம்மா, நீங்க கேட்கணும்ல. டெய்லி கிளாஸ் டெய்லி கிளாஸ்ல வந்து ரிஹர்சல் இருக்க கேக்குறாங்களா கேள்வி? டீச்சரு பொண்ணுங்களை சொல்லுங்கம்மா, கேள்வி கேக்குறாங்களா டெய்லி? கேட்டா காதுல
வாயை திறந்து சொல்லு நல்லா.
இல்ல பாதியில விழுகுதா விழுகல? அப்புறம் ஏன் அது தெரியாதா? அப்புறம் ஏன் தெரியலன்ற? 1 மார்க்கு 2 மார்க்கு 3 மார்க்கு 4 படத்துல ஏன் படிக்கல? என்ன பிரச்சனை? ஏதாவது வீட்டுல பிரச்சனையா? டீச்சர் சரியில்லையா? இல்ல உங்க அம்மா அப்பா சரியில்லையா? இல்ல நீங்க சரியில்லையா? என்ன பிரச்சனை? எதுக்கு என்ன பிரச்சனை உனக்கு? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அப்புறம் ஏன் படிக்கிறது இல்ல? ஏன் படிக்கிறது இல்லை வீட்டுல நீ? படிக்கலன்னு தானே சொன்ன நீங்க. படிக்காதான். உனக்கு என்ன பிரச்சனைப்பா? உனக்கு என்ன பிரச்சனை? டீச்சர் சரியில்லையா? அப்புறம் ஏன் நீ படிக்கல என்ன பிரச்சனை? 1 வேர்ட் 2 வேர்ட்ல கொடுத்தோம்ல, அதை படிக்கல என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நீ நல்லா இருக்க பாக்குறதுக்கு, ஏன் படிக்கல என்ன பிரச்சனை? டீச்சர் சொல்றதை புரியலையா? அப்புறம் ஏன் என்ன பிரச்சனை? நான் அந்த 1 வேர்டு 2 மார்க் 3 மார்க்குங்கிறது சிலபஸ்ல 40% தானேப்பா, 40-50% தானே. இப்போ எவ்வளவு நாள் ஆச்சு கிளாஸ்? எவ்வளவு நாள் ஆச்சு ஸ்கூல் திறந்து? எவ்வளவு நாள் ஆச்சு? எவ்வளவு நாள் ஆச்சு?
சொல்லு தம்பி. என்ன தர?
என்ன டீச்சர் நீங்க டெய்லி நீங்க அவங்கள கேள்வி கேட்கறது இல்லையா?
இல்லைங்க சார், அது வச்சு டெஸ்ட் வச்சுட்டு தாங்க சார் இருக்கோம்.
டெய்லி நீங்க ஓரல் கேட்கறீங்களான்னு கேட்கறேன். ஓரல் கேட்டா தானே அவங்க பாருங்கம்மா, நீ எதுக்கு 1 வேர்ட் 2 வேர்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னா மெமரிலாம் வீக்கா இருக்கான் இவனுக்கு, எல்லாமே மெமரியில வீக்கு. திருப்பி திருப்பி கிளாஸ்ல நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா மெமரி அவனுக்கு கெயின் ஆயிடும். அதுதான் அதை கொடுக்குறான். இப்ப டெய்லி வந்து நீங்க வந்து 20 நிமிஷம் வந்து அவனுங்களுக்கு வந்து படிக்க சொல்லி, இப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சுன்னா இவன் கேட்பான்ல, 4 தடவை கேட்டாங்கன்னா அவனுக்கு ஞாபகம் இருக்கும்ல. அதுதானே அந்த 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 அதே பண்ணிருக்க. அப்புறம் நீங்க பண்ணலைன்னா என்ன அர்த்தப்பா? ஹெச்எம் எங்க இருக்காரு? நீங்க இதை பாக்குறது இல்லையா?
ஆமாம் சார்.
இப்ப இவ்வளவு பசங்க தெரியலைங்கிறாரு.
அவங்க சொல்றாங்க இதெல்லாம் தனியாக படிக்க சொன்னா படிப்பானுங்க சார். தமிழ்லாம் படிப்பாங்க சார்.
நீங்களே கேளுங்க, ஏன் நிக்கிறாங்க நீங்களே கேளுங்க.
இவ்வளோ பேர் நிற்கிறாங்க சார்.
ஏன்டா என்னடா ஏன்
என்ன ஏன் என்ன தம்பி இவ்வளோ பேர் நிற்க?
இப்போ தமிழ் சப்ஜெக்ட்ல நீங்க இப்போ மிட்டம்ல எத்தனை பேர் ஃபெயிலு?
படிச்சமா பாரு.
தமிழ்ல எல்லாம் பாஸா ஃபெயிலா? மிட்டம்ல யாரா ஃபெயிலுங்க? யாரு ஃபெயிலு? மிட்டம்ல யாரா இருப்பா ஃபெயிலு? நீங்க எல்லாருமே பாஸா தமிழ்ல?
ஹெச்எம்ல எத்தனை பேருமா கையில?
ஒன்னே ஒருத்தன் தாங்க சார்.
யாரு அந்த பசங்க?
யாரு இது?
தொடர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களின் கற்பித்தல் திறனை மாவட்ட ஆட்சியர் தனித்தனியாக சோதனை செய்தார்.
அடுத்த டீச்சர் யார் இருக்கா?
செல்வராஜ்.
அடுத்த டீச்சர் யாரு? எந்த கிளாஸ்? எத்தனை பாடம் நடத்திருக்கீங்க?
ஒரு யூனிட்லயே வந்து 1 வேர்டு 2 வேர்டு எல்லாம் வந்து தரவாயிட்டாங்களா உங்க பசங்க? நீங்க கேளுங்களேன், எத்தனை பேர் படிச்சு எத்தனை பேருக்கு தெரியும்னு கேளுங்க. நீங்க கேளுங்க, நான் கேட்கல. எல்லா பேருக்கும் தெரியுமான்னு கேளுங்க. 1 வேர்டு 2 வேர்டு தெரியாது.
சினானிம்ஸ் ஆண்டனிம்லாம் எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியாத ஆள் கை தூக்க சொல்லுங்க.
தெரியாதவங்க கை தூக்குங்க. படிக்காதவங்க கை தூக்குங்க. 3 யூனிட்டு நல்லா தரவு பண்ணியிருக்கீங்களா?
சரி
3 யூனிட்டு 3 யூனிட்டு தரவு பண்ணணும்னு நல்லா தரவு பண்ணியிருக்கீங்களா?
சரி, நீ ஆண்டனி சினானிம்ஸ் கேள்வி கேளுங்க.
யார் யாருக்கு தெரியாது?
எனக்கு முன்னாடி கேள்வி கேளுங்க. உங்க பசங்க சொல்றாங்களா கேளுங்க. நான் சொல்றேன்னு சொல்லணும். நீங்க கேள்வி மாத்திரம் கேட்கணும், பதில் சொல்றது நான் கேட்கறது மாத்திரம் சொல்லணும். நீங்க தரவு பண்ண வச்சிருக்கீங்களா நான் பார்க்கணும்.
அட்டி அட்டி
புக்கெல்லாம் மூடு, புக்கை மூடு, எல்லாம் புக்கு மூடு.
புக்கெல்லாம் முடியாது.
சரி, என்னது அட்டிக்கு வந்து ஆண்டனிம்ஸ் தானே கேட்குறீங்களா சினானிம்ஸ்?
அட்டி சினானிம்ஸ்.
சரி, சினானிம்ஸ் தெரியாத ஆள் கைது. சரியா? அப்போ இந்த ரெண்டாவது பேஜ்ல நீ சொல்லுப்பா அட்டிக்கு என்னன்னு உனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இல்லை, நீ சொல்லு.
கை தூக்குனா தெரியாது. கை தூக்குனா சார் தெரியாது.
கை தூக்கிட்டியா? கை தூக்கலையா? நீங்க கை தூக்கல ஆளுக்கு கொஸ்டின் இல்லை. கை தூக்கலைன்னா கொஸ்டின் உண்டு. என்ன
அப்போது தமிழ், ஆங்கிலம், சமூக அறிவியல் ஆகிய பாட ஆசிரியர்கள் மாணவர்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்ட நிலையில் அவர்கள் பதிலளிக்க முடியாமல் திணறினார்கள்.
நீ சொல்லு, நீ சொல்லு. சினானிமஸ் சொல்லு.
சினானிம்ஸ் கேட்டாங்க.
ஆன்டிக்கு வந்து சினானிமஸ் நீ தெரியும்னா இப்ப நீங்க நான் கை தூக்க சொன்னா தெரியும்னு சொல்லியாப்பா.
அட்டி அட்டி
வா, இந்த பக்கம் வா. நீ சொல்லு, அடுத்த ஆள் சொல்லு, நீ சொல்லு. ம், உட்காரு உட்காரு, 3 பேர் உட்காரு. இப்ப நீங்க இங்க பாருங்க டீச்சர், இந்த ஆன்டிக் அப்படிங்கிறது மீனிங் என்ன?
அடுத்த பெஞ்ச் ஒரு எடுத்து போமா.
ஆன்டிக்னா யாருக்கு தெரியும்? மீனிங் சொல்லுங்க யாருக்கு? அது மேல இருக்கிறது தானே ஆன்டிக்ங்கிறது, மேல இருக்கக்கூடிய லாஃப்ட் தானே அது. அந்த லாஃப்ட்டுங்கிறது தமிழ்ல வந்து எத்தனை பேருக்கு தெரியும்?
பின்னர் மாணவர்களின் கற்றல் திறன் மந்தமாக இருப்பதாகவும் தினமும் 20 நிமிடமாவது அனைவரையும் ஒவ்வொரு ஆசிரியரும் படிக்க வைக்க வேண்டும் எனவும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியைகளை ஆட்சியர் கடிந்து கொண்டார்.
அப்ப நீங்க சொல்லிக் கொடுக்குறதுல சரியா சொல்லிக் கொடுக்கலன்னு தானே அர்த்தம் உங்க பசங்களுக்கு. இப்ப டெய்லி நீங்க கேட்டிருந்தீங்கன்னா ஆன்டிக்கு வந்து அப்படி தெரியாம இருக்கும். உங்களை திருப்பி திருப்பி சொல்றதை இங்க பாருங்க, பாடம் நடத்துறதோட அவனை மெமரைஸ் பண்ண வைக்கணும். ஏன் பண்ண வைக்கல நீங்க? உங்க பசங்க இங்க பாருங்க, அப்ப ஏன் சொல்லல?
டெய்லி வந்த உடனே அதை தான் சார். டெய்லி 10 வேர்ட்ஸ்
ஏன் சொல்லலைன்னு என்னோட கேள்வி. 3 பேர்கிட்ட கேட்டா 3 பேரும் தெரியல, அப்புறம் எப்படி டெஸ்ட் பண்றது? அப்ப நீங்க சரியா பண்ணலைன்னு அர்த்தம். ஹெச்எம் என்ன நீங்க பாக்குறீங்க இப்ப? என்ன இங்க பாருங்க, ரிசல்ட் எனக்கு காட்டாதீங்க. நான் கேள்வி தானே உங்களுக்கு முன்னாடி கேட்கறேன்.
தினசரி முறையான பயிற்சி மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் எனவும் அறிவுரை கூறினார். இதனையடுத்து மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
ஆன்டிக் என்ன சினானியம் சார்?
லாஃப்ட். ஆட்டிக்குங்கிற முதல்ல தமிழ் மீனிங் அவனுக்கு தெரிஞ்சா தானே அதுக்கு ஈக்குவலா மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்குவான். ஆட்டிக் அப்படிங்கிறது வந்து, ஆட்டிக்குங்கிறது என்ன இப்ப சொல்ல, நீ சொல்லு. ஆட்டிக்னா என்ன? லாஃப்ட். அந்த இது அது ஸ்டோரியில வருதா போயம்ல வருதா? ஸ்டோரியில எங்க ஆட்டிக்குங்கிறத யாரு எங்க சொல்லுவாங்க சொல்லு எனக்கு. எந்த இடத்துல ஆட்டிக் வரும், எந்த பாடத்துல எந்த இடத்துல ஆட்டிக் வரும் சொல்லு எனக்கு.
யாராவது வந்து சொல்லுப்பா.
யாராவது வரான்னு சொல்லு. ஆட்டிக் அப்படிங்கிறது எந்த பாடத்துல எதை ரெஃபர் பண்ணி சொல்றாங்க, ஏன் லாஃப்ட்ன்ற வருது, அது மாதிரி ஏன் அதை கேட்குற அந்த மாதிரி ரிலேட் பண்ணி பண்ணீங்கன்னா ஞாபகம் வச்சுக்க முடியும். ரிலேட் பண்ணி மைண்ட்ல வச்சுக்கிட்டா தானே அந்த வேர்டு வந்து எங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சா தானே எப்பவுமே மெமரியில இருக்கும். அதை நீங்க சொல்லிக் கொடுக்கலையா? பாருங்க, லெசன் நடத்துறதோட அவனை கேளுங்க, கேட்க வைங்க. பசங்களுக்கு வந்து சின்ன பசங்களுக்கு, கிராம பசங்களுக்கு மெமரி வீக்கா இருக்கும். திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்தீங்கன்னா மெமரி வரும். அதுக்கு தானே நம்ம சொல்றது. நீங்க வந்து நடத்திட்டு போயிட்டீங்கன்னா அந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடணும். மறுநாள் வந்து அவனை வந்து படிக்கிறானான்னு பார்க்கணும். 25 நிமிஷம் கிளாஸ் எடுத்தீங்கன்னா 20 நிமிஷம் நீங்க என்ன பண்ணணும், அவன் நடத்துனதுல இருந்து கேட்கணும். இப்ப சொல்றேன், ஆட்டிக்கு மீனிங் தெரியாத ஆள் யாரு சொல்ல? மீனிங் தெரியாத ஆள் கைதுக்கு. சரி, ஆட்டிக்னா என்னப்பா? சின்னாதி மெசேஜ் நீ சொல்லு. நீ சொல்லு, நீ சொல்லு.
எந்திரிச்சு சொல்லலாம்.
வேஞ்சி சொல்ல உட்கார கூடாது.
அந்த லாஸ்ட் பெஞ்சில் இருக்காரு சொல்லு. தெரியுதா? அவனுக்கு புரியுற மாதிரி நீங்க சொல்லணும், ரிலேட் பண்ணி சொல்லணும், தமிழ்லையும் சொல்லணும். அப்பதான் அவன் மைண்ட்ல வச்சுப்பான். புரியுற மாதிரி பண்ணுங்க. அடுத்த சப்ஜெக்ட் யாரு? ரெண்டு தான் பார்த்துருக்கேன். சரி, ஐந்துலயே வந்து 1 வேர்ட் 2 வேர்டு தான் இருக்கா?
ஒன் வேர்ட்லாம் இருக்கு.
உங்க பசங்க எல்லாம் தெரியுமா?
எல்லாரும் தெரியும். மதியானம் சாப்பாடு டைம்ல கம்ப்யூட்டர்லயே டைப் பண்ணி இப்போ எல்லாமே மார்க் எடுக்கிறாங்க.
சரி, ஓகே. நீங்க ஒரு பாடத்துல ஒரு கேள்வி கேளுங்க.
One word.
ஒரு கேள்வி ஒன் வேர்டு கேளுங்க. ஒரு பாடம்
N of A cross B equal to 6 மற்றும் A equal to 1, 3 எனில் N of B ஆனது.
இதை யாரும் சொல்லக்கூடாது, தெரியாத ஆள் மாத்திரம் கேள்வி இரு.
ஆன்சர் வந்து 4.
நீங்க ஆன்சர் வந்து நாளைக்கு சொல்லுங்க, நாளைக்கு சொல்லுங்க.
Choose the best answer. Choose the best answer. நாலையும் சொல்லிடுறேன். 1 ஆவன்னா வந்து 2, ஈனா 3, ஐயனா 6.
ரைட். இந்த இதுல ஆன்சர் தெரியாத ஆள் மாத்திரம் கேள்வி கேட்க மாட்டேன். தெரிஞ்சிருச்சுன்னா கேள்வி உண்டு. தெரியாத ஆள் மாத்திரம் கேள்வி.
கேள்வி புரிஞ்சுதா எல்லாருக்கும்?
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? சொல்லு, ஆன்சர் சொல்லு.
ஆ இ.
ஓகே. ரைட், இன்னொரு கேள்வி கேளுங்க.
அடுத்தது A equal to A B P, B equal to 2, 3, C equal to P Q R S எனில் n of A union B cross B ஆனது. ஆன்சர் நான் சொல்லிடுறேன்.
நாளை சொல்லுங்க.
8, ஆவண 20, இ 12, சி.
தொடர்ந்து கல்வி அலுவலர்கள் அனைத்து பள்ளிகளிலும் முறையாக ஆசிரியர்கள் பணி செய்கிறார்களா என ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், அனைத்து பள்ளிகளிலும் ஆய்வு மேற்கொள்ள இருப்பதால் அதிகாரிகள் நீங்களாகவே மாட்டுவீர்கள் என அதிகாரிகளுக்கு அவர் எச்சரிக்கையும் விடுத்தார்.
ஆ, 12 தானே?
ஆமாங்க சார், 12.
ரைட், 12 கரெக்டாமா? 12 தெரியுதா? சரி, எப்படி மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர் நல்லா சொல்லித் தர்றாரு
இது ரொம்ப டெய்லி வச்சுட்டு கம்ப்யூட்டர் ரூம்ல.
பாருங்க. மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர் நல்லா சொல்லித்தர்றாரு. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பசங்களுக்கு தெரியுது. இப்போ அவர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்லித்தர்றாரு. இன்ட்ரெஸ்ட் எடுத்து பசங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் தான் ரொம்ப டஃப்பானது. மேத்தமேட்டிக்ஸ் இங்கிலீஷ் தான் டஃப்பாக இருக்குது. மேத்தமேட்டிக்ஸ்ல யாருமே மோகம் சொல்லிக்கலையே, அவன் எல்லாருமே தெரியுதுங்கிறானே. யாருக்குமே இப்போ கேட்கும்போது யாருமே வந்து தெரியலன்னு சொல்ல அப்படின்னா வந்து அவரோட மெத்தடு நல்லா இருக்கு. அவங்களுக்கு புரியுற மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்.